கோலியாத்துடைய அறிமுகம். கோலியாத்தோட பேர் பைபிள் எத்தனை தடவை வந்திருக்கு தெரியுமா? யுத்த காலத்துல ரெண்டு தடவை தான் வந்திருக்கும். நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். யுத்த காலத்துல பெலிஸ்தியன் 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 தான் போட்டிருக்குமே தவிர கோலியாத்துன்னு ரெண்டு தடவை தான் போட்டிருக்கும். அவன் எந்த ஊரு? காத்து ஊரு. இப்ப பெலிஸ்தியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நகர்ந்து போகிறவன், ஊர்ந்து போகிறவன் அப்படின்னு அர்த்தம். நகர்ந்து எது போகும், ஊர்ந்து எது போகும்? சர்ப்பம் தான் போகும். அப்ப பெலிஸ்தியன்னா மறைமுகமா என்னத்தை குறிக்குது? சர்ப்பத்தை குறிக்குது. சர்ப்பம்னா எதை குறிக்குது? பிசாசை குறிக்குது. சரிங்களா? சாத்தானை குறிக்குது. அப்ப சாத்தாரு சாத்தானுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் யுத்தம் நடக்குது. எங்க? அந்த இரண்டு மலைகளுக்கு இடையிலே நடக்கிறது. கோலியாத் மிக பிரம்மாண்டமான உயரம், ஒன்பது அடி ஆறு அங்குலம். சரிங்களா? மாம்ச மலை ஒன்பது அடி ஆறு அங்குலம். சரிங்களா? அவன் ட்ரெஸ் போட்டிருக்கான். எப்படி போட்டிருக்கான்னா யுத்த உடை உடுத்திருக்கான். அவன் எப்படி உடுத்திருக்கான்னா அவனுடைய தலை ஹெல்மெட், அந்த பாதுகாப்பு தலை சீரா, அது எதனால செய்யப்பட்டதுன்னா வெண்கலத்தினால செய்யப்பட்டது. அவனுடைய கவச உடை எதனால செய்யப்பட்டதுன்னா வெண்கலத்தினால செய்யப்பட்டது. மொத்தம் ஐம்பத்தி ஏழு கிலோ அவனுடைய கவச உடை மட்டும் எவ்வளவு? ஐம்பத்தி ஏழு கிலோ. அவன் ஒரு ஈட்டி வச்சிருக்கான் கையில, அது ஏழு கிலோ. கால்லையும் கவச உடை, தலைச்சீரா வெண்கலம், கவச உடை வெண்கலம், காலில் இருக்கக்கூடிய அந்த கவசமும் வெண்கலம், இரும்பினாலான ஈட்டி. முன்னாடி ஒருத்தன் பரிசயத்தை பிடிச்சிட்டு கேடயத்தை பிடிச்சிட்டு அவன் போறான். கோலியாத்தை பாக்குறதுக்கு எப்படி இருக்கான்? உடம்பு ஃபுல்லா வெண்கலம், வில்லு மாதிரி இருக்கிறான், வில்லு மாதிரி இருக்கிறான். வசனம் சொல்லுது, தாவீது சொல்றான், வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படிக்கு அப்படின்னு சொல்லுது இல்லையா? வெண்கல வில்ல வளைத்தவர் இந்த தாவீது. இவனை வளைக்க போறாரு. இப்ப இதை பத்தி இப்ப நம்ம படிக்கிறோம். அவன் சொல்றான், எடுத்த எடுப்புல என்ன சொல்றான்? நான் பெலிஸ்தியன் அல்லவா, நான் சர்ப்பம் அல்லவா, நான் சாத்தான் அல்லவா, நான் பிசாசு அல்லவா. பெலிஸ்தியன் என்ன அர்த்தம் சொன்னேன்? பெலிஸ்தியன்னா சர்ப்பம், சாத்தான் அர்த்தம். நான் சாத்தான் அல்லவா அப்படின்னு மறைமுகமா சொல்றான். உங்களில் ஒருவரை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், எங்கள்ல நான் தான், ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம், ஒருத்தர் ஒரு மோதி பார்ப்போம். நான் தோத்துட்டா நான் உங்க எங்க கூட்டமே உங்களுக்கு வேலை செய்யறோம், நீங்க தோத்துட்டா உங்க கூட்டம் எல்லாம் எங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு அக்ரிமெண்ட் போடுறாரு. சரிங்களா? பயந்து போறாங்க இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலருடைய எல்லா இருதயமும் தத்தளித்து நிற்கிறது, தவிப்பாய் நிற்கிறது, கலங்கி நிற்கிறது, என்ன செய்வோம் என்று அறியாமல் இருக்கிறது. கோலியாத் என்ன சொல்றான்? என்னை கொல்ல சமர்த்தன் யார்? தாவீது யாரு? காரிய சமர்த்தன். பெலிஸ்தியர்ல உயரமானவன் யாரு? கோலியாத், ஒன்பது அடி. இஸ்ரவேல்ல உயரமானவன் யாரு? சவுல். அப்ப சவுலும் கோலியாத்தும் தான் மோதி இருக்கணும். சவுல் பயந்து போய் நிற்கிறான். சவுலுடைய மகன் தனியாளாய் யுத்த களத்தை அதிர பண்ண யோனத்தானும் பயந்து போய் நிற்கிறான். சவுலுடைய சேனாதிபதி அப்னேரும் பயந்து போய் நிற்கிறார்கள். தாவீதின் மூத்த மூன்று சகோதரர்கள் எலியாப், அம்மினதாப், சம்மா மூன்று பேரும் பயந்து போய் நிற்கிறார்கள். உயரத்தை பார்த்து அஞ்சி அடிபணிந்து நிற்கிறார்கள். என்ன செய்வது? இருதயம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இப்போதான் தாவீதோட இன்ட்ரோடக்ஷன், ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் ஆகிறாரு.